அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகே பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. இன்றைய நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிலைத்து இருக்கிறதுக்கும் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்ன, இவை அனைத்தையுமே இந்த ஒரே பதிவில் பார்க்கலாம். ரத்தின சுருக்கமாக இந்த ஒரே பதிவிலேயே நாளைய வழிபாட்டு முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். என்ன பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை சுக்கிரஹோரை நேரமான ஆறு டு ஏழு. ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகிறதுனால அந்த ஆரம்பம் ஆகக்கூடிய நேரத்தில் வழிபாடு செய்கிறதும் ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதாவது ஏழு நாற்பத்தி நாலில் இருந்து ஏழு நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள அந்த ஐந்து நிமிடங்களில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு ராகு கால நேரமான காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள், மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஐந்து நாற்பதில் இருந்து ஏழு இருபது வரைக்கும், சுக்கிரகோரை நேரமான எட்டு டு ஒன்பது, அதன் பின் இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து பத்து இருபதுக்குள்ள. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையை சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு பொட்டு வைத்து வாசனை மிகுந்த மலர்கள், பௌர்ணமி திதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் வாசனை மிகுந்த மலர்களால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவ படங்களை நீங்கள் அலங்காரம் செய்தீங்க அப்படின்னாலே தெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்குங்க. அதுவும் வாசனை மிகுந்து இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயாரும் வந்து குடியேறுவாங்கன்னு சொல்லப்படுது. வாசனை மிகுந்த மலரை வாராகி தேவிக்கு சூடி வாராகி தேவி முன் மூன்று அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு விளக்கை வடக்கு திசை நோக்கியும் இரண்டு அகல் விளக்குகளை கிழக்கு திசை நோக்கியும் ஏற்றி வச்சிரு. பௌர்ணமி நாளாக இருப்பதால பாலால் செய்த பதார்த்தங்களை நீங்க வந்து நெய்வேத்தியமா கண்டிப்பா வைக்கணும். அதன் பிறகு பழங்கள், தேன், இது போக நீங்க என்ன வைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக வைக்கலாம். இப்ப நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் கண்டிப்பா வைக்கணும். சிறப்பு தாந்திரிக பரிகாரம், நான் வழிபாடெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு முடிவு பண்ணவங்க முதல்ல வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய சொம்புல நிறை சொம்பா தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமாக நீங்கள் எலுமிச்சை சாறு கலக்கணும். ஒரு அரை எலுமிச்சம்பழ அளவுக்கு ஊற்றுனா கூட போதுங்க. எலுமிச்சை சாறு ஊற்றி அதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் கல் உப்பு போடணும். மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்த பொருளான கல்லுப்பையும் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து உங்கள் கைகளால் தெளிக்கக்கூடாது. வெற்றிலையை சுருட்டிக்கோங்க. வெற்றிலையை ஸ்பூன் மாதிரி சுருட்டி அந்த வெற்றிலையை வைத்து உங்கள் வீடு முழுக்க முதல்ல நிலைவாசலை சுற்றி தெளிச்சிட்டு உங்கள் வீடு முழுக்க அந்த தண்ணீரை தெளிச்சிட்டு நீங்கள் வழிபாட்டை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை முதல்ல வெளியேற்றணும். அப்படி வெளியேற்றுவதற்குத்தான் இந்த சிறப்பு தாந்திரிகம். அந்த தண்ணீரை தெளிச்சிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எதற்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தீபம் ஏற்றியாச்சு, பூஜை அறையை சுத்தம் பண்ணியாச்சு, பிரசாதம் படைச்சாச்சு, சிறப்பு தாந்திரிகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் வாராகி தேவி முன் அமர்ந்து உங்கள் பிரச்சனையெல்லாம் சொல்லி உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் வாராகி தேவியே நமோ நமக. வாராகி தேவிய அவள் பெயர் சொல்லி பன்னிரு திருநாமங்கள் சொல்லி அழைப்பதும் பெயர் சொல்லி அழைப்பதும் பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல விசேஷமா இருக்கு. நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. இல்லை அப்படின்னா இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வாராகி தேவியோட பன்னிரெண்டு திருநாமங்களை நான் டைப் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை பூஜை அறையில அமர்ந்து மனதார மனமுருகி கண்களை திறந்து தீப ஒளியை பார்த்துக்கிட்டே சொல்லுங்க. கண்ணை மூடிட்டு நீங்க சாமி கும்பிடாதீங்க. கண்ணை திறந்து நீங்க வந்து எப்பவுமே தீபத்தை பார்த்து நீங்க சாமி கும்பிடுறதுதான் உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டால நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.